ஸ்கொட்லாந்தினுடைய தலைநகர் எடின்பிராக்கு கிட்டடியில் போயிருந்தேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பில்டிங்ஸுமே வந்து கருப்பாக இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். அது வெளியில தான் அப்படியே தவிர உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். எடின்பரா பொறுத்த வரைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பழமையான நகரம். எந்த ஒரு நகரத்தையும் நீங்கள் இலகுவாக அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஆப்ஷன் அந்த சிட்டியில் ஓடக்கூடிய சிட்டி சைட் சீயிங் பஸ்ஸில் போகிறது தான். எடின்பரால ரெண்டு விதமான கம்பெனிஸ் வந்து இந்த சிட்டி டூர் பஸ்ஸை ஆப்ரேட் பண்ணினோம். ஒன்று வந்து பிக் பஸ், மற்றது வந்து சிட்டி சைட் சீயிங். எடின்பராக்கு நான் ட்ரெயினில் தான் போயிருந்தேன். நான் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான வேவர்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து வெளியில் வந்தால் முன்னுக்கு இருக்கிறது வாட்டர்லூ பிளேஸ் என்று சொல்லப்படுற ஒரு மிக முக்கியமான ஒரு தெரு. அந்த இடத்துல இருந்தால் இந்த பஸ் சர்வீஸும் ஸ்டார்ட் ஆகுது. நான் பிக் பஸ் எடுத்து சிட்டியினுடைய முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தேன். ஸோ நீங்கள் எடின்பரா போகும்போது அங்கே பார்க்க வேண்டிய மிக முக்கியமான 10 இடங்களை லிஸ்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கிறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் பிக் பஸ்ஸில் டூர் போகிறதாக இருந்தால் ஒன் டே டிக்கெட் 19 பவுண்ட்ஸ் மட்டும்தான். நீங்கள் விரும்பின இடத்துல இறங்கி ஏறலாம். அதோட முக்கியமான எல்லா இடங்களையும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எடின்பரா போகும்போது இந்த இடங்கள் எல்லாத்தையும் மறக்காம பாருங்க. இது போன்ற பயண வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்க இந்த ஐடியை ஃபாலோ பண்ணுங்க.